அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. இந்த மாதம் சபரிமலை பயணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குழப்பமாக தான் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. எதனாலனா குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற 22ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலையில் தரிசனம் மேற்கொள்கிறாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி 21ஆம் தேதி வந்து சபரிமலையில் அலோடு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி வரைக்கும் புக் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 17ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 20ஆம் தேதி இவங்க எல்லாருமே தாராளமாக ஐயப்பனை தரிசனம் பண்ணிடலாம். ஆனால் 21ஆம் தேதி மட்டும் புக் பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு எல்லாத்துக்குமே குழப்பமாக தான் இருக்குது. எதனாலனா 21ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சாமி தரிசனத்துக்கு அலோடு இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் குடியரசுத் தலைவர் வர காரணத்தினால 21ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நிறைய கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க. மதியானம் 1 மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. நைட்டு 10 மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி வரைக்குமே புக் பண்ணியிருக்காங்க. 22ஆம் தேதி மட்டும்தான் குடியரசுத் தலைவர் சபரிமலைக்கு வராங்க. ஸோ இந்த 2 நாள் டிக்கெட் புக் பண்ணீங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக நீங்கள் போயிட்டு வாங்க. ஆனால் இது எப்படின்னு சொல்லி முழுசாக என்னால் ஒரு தெளிவான ஒரு இதை வந்து என்னால் சொல்ல முடியலைங்க. ஸோ அதனால் 17, 18, 19, 20 இவங்க எல்லாமே சாமி தரிசனம் அழகாக பண்ணிடலாம். தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள் 21ஆம் தேதி புக் பண்ணுறவங்க, 22ஆம் தேதி புக் பண்ணவங்களுக்கு மட்டும் சரியான அப்டேட் வந்து இன்னும் தெரியல. ஒருவேளை எனக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு கேரளாவில் ஏதோ ஒரு சின்ன அப்டேட், நியூஸ் அப்டேட் அந்த மாதிரி இருந்துச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த 2 நாள் 21ஆம் தேதி 22ஆம் தேதி சாமி தரிசனம் செய்கிறவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் போயிட்டு வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அதனால தான் நான் சொல்கிறேன். 22ஆம் தேதி முழுக்க முழுக்க நாட்டலோடுங்க. இதை மட்டும் என்னால் தெளிவாக சொல்ல முடியும்.